ஒரு பத்து ரூபாய் கற்பூரம் ஏற்றிட்டு அந்த அம்மா ஒரு கோரிக்கை வச்சு ஒரு தீபம் காட்டிட்டு ஒரு பழம் வாங்கிட்டு போனாங்கன்னா எப்படி அப்பட்டதான் நடக்கும். இந்த கோவில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இந்த அம்மா கனவுலயே வருவா, அவங்க பின்னாடியே போவா, அவங்க வீட்லயே வந்து காட்சி கொடுப்பா. அவ்வளோ ஒரு சக்தியானவங்க. அது மட்டும் இல்லாத இந்த கோவில் இந்த இந்த பூசாரி தம்பி இருக்குது, இதுவும் நல்லா யார் எந்த ஜனம் வந்தாலும் ஒரு முகம் சுளிக்காம நல்லா அந்த அம்மாக்கு கிட்ட வந்து ஜனங்களை நல்லா பேசுறது.
ஆமாம்,
நிறைய மக்களுங்க வராங்கன்னா இந்த தம்பியால, இந்த ரஞ்சித்து தம்பியால நிறைய பேருங்க வருவாங்க.
ரஞ்சித் பூசாரி
அவ்வளோ அழகா அன்பா ஒரு முகம் சுளிக்காம பார்த்துக்கோம். அது மாதிரி இந்த கோவில்ல தர்ம கர்த்தானா இருக்கிறாங்க. எல்லாருமே நல்ல ஒரு குணம், எல்லா மக்களையும் நல்லபடியா வர வச்சு நல்ல ஒரு இந்த விசேஷங்கள்லாம் அந்த ஒரு பூஜை பொருளுங்க எல்லாமே இந்த திருவிழாக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
குணம் உள்ளவங்க சிறப்பாக நடத்துகிறாங்க எனக்கு.
இது எல்லாமே நல் இது எல்லாமே நல்லபடியா நடத்தி தருவாங்க.
அம்மா நிறுத்துமா, நிறுத்தி நிறுத்திட்டேன்.
அது இப்போ கூட இந்த அம்மா கும்பாபிஷேகம் சீர சிறப்பமா நல்லா முடிஞ்சுது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நல்லபடியா நடத்தி கொடுத்தாங்க. இருக்கிற மக்களையும் இன்னும் வரவங்களையும் எல்லாரையும் நம்ம இந்த அம்மா இங்க வரவங்களை நல்லபடியா அவங்க வச்சுக்கணும்.
இந்த கோயில் என்ன அருமையாக கட்டினாங்க, அதுதான் எடுத்து செய்தாங்க.
இந்த கோவிலை எடுத்து நல்லபடியா செஞ்ச மக்களுக்கும் இந்த அம்மா துணையா நிப்பா.
ஆ ஆமாம்,
வரவங்களை எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுவா. யார் இந்த அம்மாக்கு என்ன குழந்தை பாக்கியம் இல்லையா, இந்த அம்மாண்ட வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து இந்த அம்மாண்ட ஒரு சாதமோ ஒரு பழமோ வாங்கினாக்கா உடனே புத்திர பாக்கியம் நின்றுடும்.
பூசாரி ரஞ்சித் தம்பி
மாங்கல்யம் இல்லையா, இந்த அம்மா வந்து ஒரு கோரிக்கை வச்சா மாங்கல்யம் நடந்துரும்.
பூசாரி
எல்லாமே இது நான் சொல்ல விரும்பல.
ரஞ்சித்
என்ன கஷ்டம் இருந்தாலும் இந்த அம்மாண்ட வந்து கேட்டா எல்லாம் நல்லபடியா முடியும்.
லட்சுமி
அந்த அவ்வளவு சக்தி வாய்ந்தவோ இந்த தண்டுமாரி.
பம்பல்லேருந்து வரணும்.
இது ரொம்ப நாள் கனவு இந்த அம்மா கோவில கும்பாபிஷேகம் நடக்கணும்னு.
ஆ
இது ரொம்ப நடக்க முடியாத வந்து ரொம்ப தடையெல்லாம் இருந்தது.
அது தடையே மீறியும்.
ஆனா எல்லா தடையும் உடைச்சு விட்டு இந்த அம்மாவுடைய கும்பாபிஷேகம் இந்த இடத்துல நல்ல சீர சிறப்பமா நடந்தது. எதிர்பார்க்காத மக்களுங்க நிறைய பேர் வந்தாங்க. இங்க யாருமே எதிர்பார்க்கல.
ஆமாம், எதிர்பார்க்காத கூட்டம்
அவ்வளோ ஜனம் வந்து இந்த அம்மா எல்லாரையும் வர வச்சுட்டா நல்ல சூப்பரா யாரும் எதிர்பார்க்காத முடியாத அளவுக்கு இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியா நடத்தி கொடுத்தாங்க. இந்த அம்மா சீர சிறப்பமா அன்னதானம்லாம் சூப்பரா போட்டாங்க.
சிறப்பாக நடந்தது.
சாப்பாடெல்லாம் நல்லா இருந்தது. மக்களுக்கு இது இல்லை அது இல்லைன்னு எந்த குறையும் இல்லை. எல்லாருக்குமே நல்ல வயிறு திருப்தியான சாப்பாடுங்க நடந்தது. இந்த அம்மா அவளுடைய திருவிழாவை சூப்பரா நடத்திக்கினா இது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு சந்தோஷம். இன்னும் நிறைய மக்களுங்க வரணும், இந்த அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், இந்த அம்மாவுடைய அற்புதங்களை தெரிஞ்சுக்கணும்.
வரணும் ஆசீர்வாதம் புகழ்.
இன்னும் இந்த அம்மா மேல மேல எல்லாரையும் எல்லா மக்களையும் நல்லபடியா வச்சுக்கணும். எந்த ஒரு குறையும் இல்லாம எல்லாருக்கும் நல்லபடியா வச்சுப்பா இந்த அம்மா. வேணா இன்னும் எல்லாம் வர ஜனங்கள்லாம் நல்லபடியா இருக்கணும்னு இந்த அம்மாவுடைய சார்புல நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.